ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து. புரட்டாசி மாத ராசி பலன் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் இந்த புரட்டாசி மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த வீடியோ வாயிலாக உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். என்ன சார் எல்லோரும் தான் ராசி பலன் சொல்கிறாங்க, மாத பலன் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சார் அப்படி வித்தியாசமாக சொல்ல போகிறீங்க அப்படின்னா, எல்லாருமே சொல்கிறதுக்கும் நம்ம சொல்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். ஏன்னா ஒரு ஜோதிடருடைய ராசி பலன் இன்னொரு ஜோ ஜோதிடருடைய ராசி பலன் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தங்களுக்கு பொருந்தி இருக்கும், இன்னொருத்தங்களுக்கு பொருந்தாது. பொருந்தாதவங்களுக்கு அந்த விஷயம் வந்து யாருக்கு பொருந்தலையோ அது இன்னொருத்தவங்களுக்கு பொருந்தி இருக்கும் அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சுக்கலாம். சரி, நீங்கள் எதை பற்றி சொல்ல போகிறீங்க? இந்த புரட்டாசி மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, இதை தான் இதை பற்றி தான் நம்ம இதை இதில் விரிவாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய முதலீடு செய்யலாமா செய்ய வேணாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. எது செய்யலாம் எது செய்யக்கூடாது ரெண்டாவது ஒரு விஷயம். அப்பா அம்மாவுக்கு எப்படி இருக்கும், அதே மாதிரி எந்த கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சால் நமக்கு நன்மையை தரும், யாருக்கு திருமணம் கைகூடும், அதே மாதிரி யாருக்கு காதல் வந்து சக்ஸஸ் ஆகும், காதலால் பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு, கடன் யாருக்கு தீரும், அதே மாதிரி ஒரு ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துகிட்ருக்குறோம், இது எங்களுக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எப்போ வந்து முடியும் அல்லது கட்டுக்குள்ளார இருக்கும், எப்போது சரியாகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, வீடு யாருக்கு அமையும் அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகள் நம்ம இந்த ராசி பலனை வந்து பார்க்க போகிறோம். மீனராசி ஆன்மீக அன்பர்களே, உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும், எது செய்யலாம் எது செய்யக்கூடாது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா எதில் முதலீடு செய்யலாம் எதில் முதலீடு செய்யக்கூடாது, எந்த தெய்வங்களை வணங்கலாம், தொழில் எப்படி இருக்கும், இந்த காதல் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், திருமணம் யாருக்கு அமையும் எப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லா பார்த்துங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில் பார்த்துக்கலாம். உங்களுடைய ராசியிலேயே புரட்டாசி மாதத்தில் பிறந்த மீனராசிக்காரங்களே, உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறார். உங்களுடைய ராசியில் சனி பகவான் இருக்கும்போது ஒரு முடிவுகளை எடுக்க தடுமாறுவீங்க, சரிங்களா? அதே மாதிரி அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு பின்னாடி உட்காந்து வருத்தப்படுவீங்க. இந்த ரெண்டு வேலையும் கொஞ்சம் நீங்கள் நிதானிக்கணும். முடிவுகளை எடுக்க தாமதிக்க வேண்டாம், ஓகேங்களா? அதே நேரத்தில் டக்குன்னு ஒரு முடிவு எடுக்க வேணாம். இதற்கும் அதற்கும் நடுப்புற ஒரு விஷயத்தை ஒரு அவசரப்பட்டு ஒரு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா பதறிய காரியம் சிதறி போகும் அப்படிங்கிறது இந்த மீனராசிக்காரங்களுக்கு இப்போ அது ஆப்டாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்குள்ளாரையே சனி பகவான் இருக்கிறார், ஜென்மத்திலேயே சனி இருக்கிறார், ஓகேங்களா? அப்போது என்ன அமைப்புக்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு அமைப்பில் இருக்கும்போது உங்களுக்கு இப்போ இருக்கிற வாழ்க்கை முறையை வாழுங்க. புதுசாக எந்த முதலீடும் நீங்கள் தொடங்க வேண்டாம் மீனராசிக்கு மட்டும். அதே மாதிரி எந்த முதலீடும் தொடங் தொடங்கக்கூடாது. எந்த புது விக புதுசாக நமக்கு அறிமுகமான நண்பர்கள்ட்ட முதல்ல நம்ம ரொம்ப ஓவராக அவங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பும் வச்சுக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்தை அடிக்கோடிட்டு பார்த்துக்கணும். இவங்களாலலாம் இவங்களுக்கு இந்த மீனராசிக்காரங்களுக்கு புரட்டாசி மாதத்தில் பிரச்சனை வரும். இதுதான் செய்யக்கூடாத ஒரு விஷயம்.
தாய் தந்தையருக்கு வந்து பார்த்திங்கன்னா தாய்க்கு அமைப்பு சரியில்லை, சரிங்களா? தாய்க்கு ஒரு க ஒரு கண்டம் அல்லது ஒரு விபத்து, சரிங்களா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு மருத்துவ செலவு இதெல்லாம் தாய்க்கு வரும். தந்தைக்கு பொறுத்த வரைக்கும் பிரச்சனை கிடையாது, தந்தை நல்ல அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கோயிலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமான் மிக சிறப்பு. அதுலேயுமே திருச்செந்தூர் முருகன் ரொம்ப ஸ்பெஷல் இவங்களுக்கு, மீனராசிக்காரங்களுக்கு, ஓகேங்களா? அப்போ திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் இவங்க வழிபட்டுட்டு வர வரும்போது நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஏழரை சனியோடைய பாதிப்பு, அந்த அவசரப்பட்டு எடுக்கக்கூடிய முடிவு, அந்த ஒரு டக்குன்னு ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இது எல்லாத்தையுமே திருச்செந்தூர் முருகனை போய் வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல யோக பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும் அப்படின்னு சொல்லுவோம். திருமணம் யாருக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். நல்லா கவனிங்க, திருமணம் வந்து அமையக்கூடிய அமைப்பு இப்போதைக்கு இவங்களுக்கு கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் இந்த மீனராசிக்காரங்களுக்கு புரட்டாசி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் திருமணம் அமையும். இந்த வருஷம் இல்லை, புரட்டாசி மாதத்தில் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காதல் கை கூடுமா அப்படின்னா காதலை உங்களால் ஏற்றுக்கவும் முடியாது, அதை விளக்கவும் முடியாது. இப்படி அந்த இருதலை கொல்லியாக இருப்பீங்க இந்த ம இந்த புரட்டாசி மாதத்தில் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து சொல்லலாம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கடன் கடன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் நிறைய இருக்கும். ஆனால் வெளியில் யாருக்குமே தெரியாது. இவங்களுக்கு இவ்வளோ கடன் இருக்குன்னு சொன்னேன் சொன்னோம்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த மாதிரி தான் உங்களுடைய கடன் வரவு செலவு இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை சொல்லலாம். வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி உங்களுக்கு வீடெல்லாம் ஏற்கனவே அமைஞ்சிருக்கும். ஏழரை சனியில் உங்களுக்கு விரைய சனி ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி அப்போவே உங்களுக்கு வீடெல்லாம் அமைஞ்சிருக்கும். சொத்து வேணுமா நீங்கள் வாங்கலாம். இந்த சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு அல்லது வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, தாயாருக்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பு, இந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நடக்கும். ஆனால் அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லலாம், சரிங்களா? நல்லா கவனிச்சுங்க. ஸ்கின் டிசீசஸ் வரும். சோப்பை மாற்றி மாற்றி போட்டு குளிக்காதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு போங்க, இன்ப சுற்றுலா போயிட்டு வாங்க, ஆன்மீக சுற்றுலாவுக்கு போயிட்டு வாங்க. இன்ப சுற்றுலா ஆன்மீக சுற்றுலாவும் கலந்த மாதிரி போயிட்டு வாங்க. அது மாதிரி போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மன அழுத்தம், மன இறுக்கம், இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களை விட்டு தூரம் போயிடும் அப்படிங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து சொல்லலாம். மீனராசிக்காரங்கள் நீங்கள் ஸ்பெஷலாக நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னா ஒரு சின்ன அட்வைஸு. மீனராசியில் பிறந்தவங்க பெரும்பாலான பேருக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இது எல்லாரும் ஃபாலோ பண்ணுறீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. முடிஞ்சால் நீங்கள் மீன் சாப்பிடாம இருங்க, சரிங்களா? இல்லை சார் என்னால் மீன் சாப்பிடாம இருக்க முடியாது, மீனை வந்து பார்த்தாவே மீன் கடையில் பார்க்கும்போதே எனக்கு வந்து எச்சில் ஊறுது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா மீன் சாப்பிடக்கூடிய ஒரு தன்மையை வந்து குறைச்சிக்குங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதே மாதிரி உங்களுடைய சொந்தக்காரங்களை, உங்கள் அம்மா சைடோ உங்களை உங்களுடைய அப்பா சைடோ யாராவது ஒருத்தவங்க உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் உடனே போய் பார்த்துட்டு வந்துடுங்க, சரிங்களா? அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு பலன் தரும். புரட்டாசி மாதம் உங்களுக்கு மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக ஆவரேஜாக ஒரு சில நல்ல பலன்கள் நிச்சயமாக நடக்கும். ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளார சனி பகவான் இருக்கிறனால அதுவும் நம்ம வந்து கருத்தில் கொண்டு தான் ப பலன் சொல்லணும். அதில் பெரிய அளவில் ஒரு பாதிப்பு இருக்காது அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து சொல்லலாம். மொத்தத்தில் உங்களுக்கு ஆவரேஜான நல்ல பலன்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.